ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் 2nd ஸ்டாண்டர்டோட இறகு லெசனோட worksheet page number 20 தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். நீங்களும் இந்த புக் எடுத்துக்கோங்க. இந்த புக் வேணும்னா மேம்க்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். மாலை இப்போ இணைத்து எழுதுகிறோம் இல்லையா? மா லை இங்கே இருக்குது. அப்போ மாலை, மாலைன்னா உங்களுக்கு என்னது? ஈவினிங்கையும் குறிக்கும், கார்லண்டையும் குறிக்கும். காலை, கா லை, காலைனா மார்னிங். சாலை, சாலை, சாலைனா ரோடு. சா லை சாலை. வா லை வலை, வலை நெட். ஓகேவா? தலை தலை, தலைனா ஹெட். ஓகேவா செல்லக்குட்டீஸ்? இதே மாதிரி நீங்களும் எழுதிக்குங்க. அடுத்து பாருங்க, செல். செல்னா போன்னு அர்த்தம். செல். பால், பா இல் பால், மில்க். கா இல் கல், ஸ்டோன். பா இல் பல், பல்னா டீத். வா இல் வால், டெய்ல். கால், கா இல் கால்னா லெக். ஓகேவா? அடுத்து பாருங்க, இறகு பாடலின் ஆசிரியர் யார்? அப்ப யாருன்றது கேள்வி வார்த்தை. ஓகேவா? அதை விட்டுட்டு ஈ ரா கு இறகு பா ட லி இன் இறகு பாடலின் ஆசிரியர் ஆ சி ரி யா இர் ஆசிரியர் அழவள்ளியப்பா. அழ வா இல் லி யா இப் பா அழவள்ளியப்பா. ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கோங்க. இறகு பார்ப்பதற்கு எப்படி இருக்கும்? எப்படின்றது கேள்வி வார்த்தை. இறகு பார்ப்பதற்கு பா இர் ப த இர் கு இறகு பார்ப்பதற்கு மென்மையாக இருக்கும். மென் மை யாக மென்மையாக, அழகாக. எப்படி சொல்லலாம் நீங்கள்? அழகாகவும் சொல்லலாம். அழகாக, அழகாக இருக்கும், இருக்கும். ரெண்டுமே சேர்த்தும் எழுதலாம், இல்லை தனித்தனியாக எழுதுனாலும் ஓகே தான். ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்கள், இறகு யாரிடம் இருக்கும்? இறகு யார்கிட்டலாம் இருக்கும்? பறவையிடம் இருக்கும் இல்லையா? இறகு பறவையிடம் இருக்கும். ப ர வை இ ட இம், பறவையிடம். இப்போ இங்கே யாருன்னு கேட்காம டம்முன்ற இணை எழுத்து இருக்குது. அப்போ நம்மளும் பறவையிடம் இருக்கும். இ ரு இக் கு இம், பறவையிடம் இருக்கும் இப்படின்னு நீங்கள் எழுதணும். ஓகேவா செல்லக்குட்டீஸ்? இந்த புக்கு வேணும்னா மேம்க்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் எழுதி எனக்கு வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் கரெக்ஷன் பண்ணி நான் உங்களுக்கு அனுப்புவேன். Thank you.